வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிகவும் ஒரு முக்கியமான தகவல், pm kishon விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 16வது தவணை எப்போ ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு மத்திய அரசானது ஒரு அதிரடியான தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த சிறு குறு விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டதான் இந்த பிரதம மந்திரி கிசான் மந்தன் யோஜனா திட்டம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி மக்கள் பயனடைந்து வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் பதிவு செய்துள்ள விவசாயிகள் பார்த்தீங்கன்னா 4 மாதத்திற்கு ஒரு முறை, அதாவது 2000, அதாவது ஆண்டுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகையானது அவர்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் 15வது தவணை கடந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அவர்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 16வது தவணை எப்போது ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 14, 15வது தவணை ஏறாதவர்கள் பார்த்தீங்கன்னா EKYC பண்ணணும் அப்படிங்கிற தகவலையும் மத்திய அரசு தெரியப்படுத்தியிருந்தாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2024 புத்தாண்டை முன்னிட்டு, அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வரக்கூடிய காலகட்டத்தை முன்னிட்டு 16வது தவணை விரைவில் கிடைக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா அந்த தகவலில் எப்போ 16வது தவணை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து மார்ச் மாதத்திற்குள் விவசாயிகளோட வங்கி கணக்கில் பணமானது அனுப்பப்படும் என வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை தூண்டியுள்ளதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 15 தவணை ஏறாதவர்கள் EKYC செய்து வைத்தால்தான் 16வது தவணையாவது அவர்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிற தகவலை மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.